வணக்கம் நண்பர்களே. தங்கமலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டாவது நாளாக நீடிக்கும் மகிழ்ச்சி அப்படின்னே சொல்லலாம். சவரனுக்கு இன்னைக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. தொடர்ந்து ரெண்டு நாள் சரிவிலேயே போனாலும் இந்த தங்கம் விலை அறுபதாயிரம் ரூபாய்க்கு கீழே வரமாட்டேன்னு அடம்பிடிக்குது நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தங்கம் மற்றும் வெள்ளி விலையை டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். வாங்க முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாய், கிராமுக்கு முப்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் அறுபதாயிரத்தி எண்பது ரூபாய், சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய், இது கிராமுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் அறுபத்தையாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய், சவரனுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க நண்பர்களே வெள்ளியின் விலை பார்க்கலாம். ஒரு கிராம் நூற்றி நாலு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய்க்கும் இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. தங்கம் விலை மட்டும்தான் சரிஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.